ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம் சார். இந்த இடம் பாருங்கள் சார். நம்ம செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்பாண்டிருந்து கரெக்டாக ஒரு எட்டாவது கிலோமீட்டரில் இந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட் அமைஞ்சிருக்கு. இடத்தோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னாக்கா மூணே முக்கால் ஏக்கர். அதில் ஒன்றரை ஏக்கர் நமக்கு தனியாக பிரித்து தராங்க. ஸோ நூறு அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு ஒரு நல்ல இடங்க இருக்குது. On road property. So இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் தான். ஸோ இடம் பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ செந்தூர் ரியல் சேனலில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.